தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவானாக இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி அடையும் போது உங்கள் ராசியை ஏழாம் இடமா குரு பார்க்குறார். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நிற்கிறார். உங்கள் ராசியிலிருந்து பார்த்தா ஏழாவது ராசியில் குரு நிற்கிறார். குரு வந்து உங்கள் ராசியை ஏழாம் இடமா பார்க்குறாரு. இப்படி பார்த்தா குருவுடைய பார்வைன்றது 5, 7, 9. குரு வந்து இருக்கிற வீட்டுக்கும் நல்லது பண்ணுவார், பார்க்குற வீட்டுக்கும் பலன்களை கொடுப்பார். அவர் தான் குரு. அப்போ குரு பகவான் குறிப்பாக ஏழாம் இடமா பார்க்கறதுனால மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா மாங்கல்யத்துக்கு தான் ரொம்ப பலமாக இருக்கிறார், ரொம்ப சப்போர்ட் பண்ணுறார். நல்லது கொடுத்தாருன்னா வக்கரமாகும் போது கஷ்டத்தை கொடுப்பார், கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னா வக்கரமாகும் போது நல்ல பலன்களை கொடுப்பார். அதனால் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதம், அதாவது 138 நாளைக்கு 100% உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டும்தான் சனி பகவான் கொடுக்க போகிறார். சரிங்களா? குரு பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல உக்காந்துட்டாரு. அதனால் உங்களுக்கு திருமணத்துக்கு நல்ல மாற்றம். சனி பகவான் தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி சனி பகவானும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் போய் இன்னைக்கு உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் வக்கரகதி ஆகும்போது இன்னும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் மாற்றம் கிடையாது. இது போக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அதாவது மங்களக்காரகன் சொல்கிறவர் தான் செவ்வாய். அந்த மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல, குறிப்பாக 9ஆம் இடம்னா பாக்கியஸ்தானம். அப்படின்னா என்ன? இப்போ ஜூலை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த ஜூலை மாதம், அதாவது தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசி குருவுடைய ராசி. ஏன்னா தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி யாருன்னு பார்த்தா குரு பகவான் தான். குரு கொடுப்பார், எவரை தடுப்பார். அதாவது குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே குரு பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கிறதுனால தனுசு ராசிக்காரங்க மீன ராசிக்காரங்க எப்பயுமே ஆச்சரியப்படலாம். அதாவது உங்களுக்கு சாதகமாக தான் வேலையை தான் செய்வார். மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாவே குரு பகவான் ஓடிவே செய்யும்போது நல்லது பண்ணும்போது உங்களை மட்டும் கண்டிப்பாக கஷ்டத்தில் விட்டுருவாரா? இல்லை. அப்படி பார்த்தா தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவானாக இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி அடையும் போது உங்கள் ராசியை ஏழாம் இடமா குரு பார்க்குறார். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நிற்கிறார். உங்கள் ராசியிலிருந்து பார்த்தா ஏழாவது ராசியில் குரு நிற்கிறார். குரு வந்து உங்கள் ராசியை ஏழாம் இடமா பார்க்குறாரு. இப்படி பார்த்தா குருவுடைய பார்வைன்றது 5, 7, 9.
குரு வந்து இருக்கிற வீட்டுக்கு நல்லதை பண்ணுவார், பார்க்குற வீட்டுக்கும் பலன்களை கொடுப்பார். அவர் தான் குரு. அப்போ குரு பகவான் குறிப்பாக ஏழாம் இடமா பார்க்கறதுனால மாங்கல்ய ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா மாங்கல்யத்துக்கு தான் ரொம்ப பலமாக இருக்கிறார், ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப வயசாகி போச்சுங்க, அதாவது நானும் எத்தனையோ பொண்ணு பார்த்துட்டேன், என்னையும் எத்தனையோ மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, என் வாழ்க்கை முதல் வாழ்க்கை கட் ஆயிடுச்சு, எனக்கு இது ரெண்டாம் தாரமாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், இது போல் ஏதோ ஒரு குறைகள் சொல்லிட்டு இருந்தாலும், ஏதோ ஒரு தடைகள் வந்துக்கிட்டு இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை அவங்களுடைய வாழ்வாதாரம் மாறுன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? ஏன்னா ஒரு சிலருக்கெல்லாம் முதல் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, அந்த முதல் கல்யாணம் பண்ணி கொன்று அதாவது டைவர்ஸ் ஆகிருக்கும், இல்லை பிரிஞ்சிருப்பாங்க, இல்லை ஒரு குடும்பத்தில் இரு கதவு போட்ட மாதிரி சங்கடத்தில் இருப்பாங்க. இதனுடைய நிலைமையெல்லாம் கண்டிப்பாக மாறும். ஏன்னா உங்களோட ராசிக்கு இப்போ குரு பகவான் போய் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா மாங்கல்யத்துக்கு நல்ல பலம் சேர்க்கிறாரு. இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் நாலாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். நாலாம் இடம் அப்படின்னா சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ நாலாம் இடத்துல சுகஸ்தானமாக உட்காந்துருக்கிறார் அப்படின்னா அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம்ன்றது முன்னாடி போகும்போது அவர் நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னா வக்ரகதி ஆகும்போது என்ன பண்ணுவார்னா கெட்ட பலன்களை மட்டும்தான் கொடுப்பார். அதாவது ஆப்போசிட் பலன்களை தான் கொடுப்பார். சரிங்களா? ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கெட்ட பலன்களை கொடுத்துட்டு இருக்கிறாரு, ரொம்ப சிரமத்தை கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் வந்து நல்ல பலன்களை இந்த வக்ரத்தை ஆகும்போது கொடுப்பார். நல்லது கொடுத்தாருன்னா வக்ரம் ஆகும்போது கஷ்டத்தை கொடுப்பார். கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னா வக்ரம் ஆகும்போது நல்ல பலன்களை கொடுப்பார். அதனால் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதம், அதாவது 138 நாளைக்கு 100% உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டும்தான் சனி பகவான் கொடுக்க போகிறார். சரிங்களா? குரு பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல உக்காந்துட்டாரு, அதனால உங்களுக்கு திருமணத்துக்கு நல்ல மாற்றம். சனி பகவான் தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி சனி பகவானும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் போய் இன்னைக்கு உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் வக்ரகதி ஆகும்போது இன்னும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும், இதில் மாற்றம் கிடையாது. இது போக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அதாவது மங்களக்காரகன் சொல்றவர் தான் செவ்வாய். அந்த மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல, குறிப்பாக 9ஆம் இடம்னா பாக்கியஸ்தானம். அப்படின்னா என்ன? பேரும் புகழும் அந்தஸ்து கௌரவத்தை கொடுக்கக்கூடிய இடம் தான் 9ஆம் இடம். சரிங்களா? அதுக்கு தான் பாக்கியஸ்தானமாக சொல்கிறாங்க இல்லையா? எனக்கு நல்ல பாக்கியம் கொடுத்துட்டாரு, அதாவது புத்திர பாக்கியத்தை கொடுத்தாரு, திருமண பாக்கியத்தை கொடுத்தாரு, என் வாழ்க்கை நல்லபடியாக கொடுத்தாரு, வாழ்வாதாரத்தை நல்லபடியாக கொடுத்தாரு. அந்த 9ஆம் இடத்துல மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்கக்கூடிய காலகட்டம் சூப்பரான ஒரு நேரம். சரிங்களா?
இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு 28ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் நல்லதை மட்டும்தான் பண்ணுவார். இதில் அந்த மாற்றம் கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் போய் 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். 5ஆம் இடம்ன்றது வந்து புத்திரஸ்தானம். ஒரு மனிதனுக்கு வந்து அதாவது புத்திரக்காரகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு புத்திரக்காரகன் யாருன்னா செவ்வாய் தான். அவர் போய் உங்களுக்கு 9ஆம் இடத்துல உட்காந்துட்டாரு. புத்திரஸ்தானத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 5ஆம் இடம் அது அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது சாரி 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. 6ஆம் இடம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் உட்கார்ந்த காலகட்டம் அடிமை தொழில். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா அடிமை தொழிலுக்கு 6ஆம் இடமும் சுய தொழிலுக்கு 10ஆம் இடம் பாருன்னு சொல்கிறோம். அப்போ அடிமை தொழிலுக்கு 6ஆம் இடம் அப்படின்னா இப்போ நான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறேங்க, கண்டிப்பாக பிரகாசமாக இருக்குது. வாங்கணும் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டைம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. காத்தடிக்கும் போது தூத்திக்கணும், மழை வராத முன்ன வீடு கட்டிக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா 26 தேதிக்குள்ளார உங்களுக்கு வண்டி வாகன யோகம் உண்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. ஏன்னா 3 கிரகமும் ஒரே ராசி பார்க்கக்கூடிய ராசி எந்த ராசின்னா உங்கள் ராசி மட்டும்தான். அதாவது குரு பகவான் 7ஆம் இடமா பார்க்குறாரு, சனி பகவான் 10ஆம் இடமா பார்க்குறாரு, ராகு பகவான் 3ஆம் இடமா பார்க்குறாரு. இந்த 3 பார்வை வாங்கின ராசி எந்த ராசின்னா தனுசு ராசி மட்டும்தான். அதனால் இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே இருக்குது, பயப்பட வேண்டாம். அதே மாதிரி புதன் பகவான் போய் 8ஆம் இடத்துல உட்காந்துட்டார். கிட்டத்தட்ட 18ஆம் தேதி வரைக்கும் அவர் 8ஆம் இடத்துல உட்காந்துருப்பார். நார்மலாக இயல்பு நிலையிலே இருப்பார். 18ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா புதன் பகவான் வக்கரமாகிறாரு. புதன் பகவான் வக்கரமாகி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் புதன் பகவான் வக்கரம் அடைகிறார். அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயம் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து, ஏன்னா குருவுடைய வாரிசு தான் புதன் பகவான். பொதுவாக பார்த்தோன்னா குருவுடைய பிள்ளை அவர் தான் புதன் பகவான், கல்விக்கு அதிபதி. அப்படி பார்த்தா புதன் பகவான் போய் இன்னைக்கு வக்கரகதி அடையக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு அந்த படிப்புக்கு தகுந்த வேலை, வேலைக்கு தகுந்த சம்பளம், ரெண்டாவது கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தாலும், குடும்ப தேவைக்கு நம்ம சரியான முறையில் கமிட்மெண்ட் பணம் இல்லாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் இது எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக நல்லா இருக்குது. ஆனால் எது எப்படியோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஜூலை மாதம் தனுசு ராசிக்கு அருமையாக இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? அதாவது ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு எது இப்போ ஃபேவராக இருக்குது, எது இப்போ பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்த்து அதில் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு தீவிரமாக கான்செப்ட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதனுடைய வேலை உங்களுக்கு வெற்றியாக கிடைக்கும். ஒரு ஃபோக்கஸ் உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். அந்த ஃபோக்கஸ் உங்களுக்கு எதில் கரெக்டாக இருக்குதுன்றதை மட்டும் நீங்கள் முதல்ல பாருங்கள். சரிங்களா? நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.